நாங்கள் கேட்கக்கூடிய விலை வந்து 4,60,000 ரூபா மட்டுமே. 4 டயரும் பார்த்தீங்கன்னா பெரிய பிக்கப்புக்கு போடுற டயர் தான் போட்டிருக்கோம். 715 16 ஹெவியாகவே இருக்கும். பாடி பார்த்தீங்கன்னா அதுவும் ஹெவியாக தான் பண்ணி வச்சிருக்கு. வெறும் 28,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. 4 டயரும் ஃபுல் பட்டனில் இருக்குது. எக்ஸலண்ட் கண்டிஷன். 100 ரூபாய் செலவு கூட கிடையாதுங்க. இந்த மாதிரி பாடி அண்ட் டயரு இன்ஜினு எல்லாம் ஃபர்ஸ்ட் கிளாஸ் கண்டிஷன்ஸில் இருக்குது. உங்களுக்கு 4,50,000 ரூபாயில் இருக்கிற வெரி லோ பட்ஜெட் வண்டிங்க இது. 2016 மாடலு. பேர் எதுவுமே வைக்கக்கூடாதுன்னா இந்த வண்டி வாங்குங்க, எந்த ஃபால்ட்டும் வராது. 1212 BS4 engine 2019 model. இதுக்கு நாங்கள் கேட்கக்கூடிய விலை வந்து வெறும் 11,50,000 ரூபாய் மட்டுமே. இதுக்கு வந்து ஃபுல் ஃபினான்ஸ் கூட நாங்கள் பண்ணி தரோங்க. ஒரு நல்ல வண்டி பக்கா கண்டிஷனில் வித் வாரண்டி கேரண்டியோட தர ஒரே இது வந்து ஜிஜி டிரான்ஸ்போர்ட் ஜி யுவராஜ் எங்கிட்ட தான் கிடைக்கிறது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வந்து படா தோஸ், அசோக் லேலண்டில் படா தோஸ்து i3 plus model. Version பார்த்தீங்கன்னா 2022 மாடலு, சிங்கிள் ஓனரு, 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸு, ஃபுல் கரண்ட்டில் கொடுக்குறோம். சரிங்களா? இதற்கு நாங்கள் கோட் பண்ணுற ப்ரைஸ் வந்து வெறும் 8.25 லட்சம் தான். 8,25,000 ரூபா மட்டும்தான். 2 வருஷம் 1 வருஷம் ஃபுல் கரண்ட்டில் கொடுக்குறோங்க, ஒரே ஓனர். ஓகேங்களா? வண்டியோட கிலோமீட்டர்னு பார்த்தீங்கன்னா வெறும் 28,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. 4 டயரும் ஃபுல் பட்டனில் இருக்குது. டயர் கூட பார்த்துருங்க. இன்டீரியரும் செம இன்டீரியர், நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும், car மாதிரி இருக்கும். i3 ப்ளஸில் என்ன ஒரு பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா இந்த வண்டிக்கு வந்து பர்மிட் கிடையாது, லைஃப் டைம் டேக்ஸ் இருக்குது. ஓகேங்களா? டயரும் வந்து i4ஓட டயர் மாதிரி தான் இது போட்டிருப்பாங்க. அதனால தான் இது i3 ப்ளஸ்ன்னு வச்சுருக்காங்க. ரேடியல் டயர் 715. பாடி வந்து நம்ம பில்ட் பண்ணது ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் இருக்குது, ரொம்ப ஹெவியாகவும் இருக்குது. ஓகேங்களா? உள்ளே வந்து டைமண்ட் செக்டு ஷீட் பிளாட்ஃபார்ம் உள்ள பார்த்தீங்கன்னா தெரியும், டைமண்ட் செக்டு ஷீட் பிளாட்ஃபார்ம். அதனால் இந்த வண்டி வந்து பாடி வைஸ் பார்த்தீங்கன்னா அதுவும் ரொம்ப ரொம்ப ஒர்த்தாக இருக்கும். நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு ஒரு 100 ரூபா கூட செலவு இருக்காது. அந்த அளவுக்கு வண்டி பக்கா மெயின்டெனன்ஸில் இருக்குது. வண்டி பாடியும் பார்த்துருப்பீங்க, 5 இயர்ஸ்க்கு வந்து பாடி வாரண்டியும் இருக்குது. ஓகேங்களா? இன்ஜின் வாரண்டியும் இருக்குது. உங்களுக்கு வெறும் 27 to 28 kilometres தான் ஓடி இருக்குது. அதனால் இந்த வண்டியை சூஸ் பண்ணுறது நீங்கள் ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டுன்னு நான் நினைக்கிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இன்னும் பெஸ்ட்டாக நான் பண்ணித்தரேன். 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸில் ஃபுல் கரண்ட்டில் கொடுக்குறோம். மெயினு அதுதான். இங்கே ஒரே சிங்கிள் ஓனரில் i3 plus. இப்போ i3 plus தான் கேட்பீங்க, அதனால் i3 plus நாங்கள் இந்த வாட்டி எடுத்துகிட்டு வந்துருக்குறோம். வண்டி கொஞ்சம் டிமாண்ட் தான். சரிங்களா? வாங்க, நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற வண்டி வந்து பார்த்தீங்கன்னா பொலேரோ சிட்டி பிக்கப். இதுவும் பார்த்தீங்கன்னா 2022 மாடலுங்க. 2022 மாடலில் வந்து single owner condition, single owner, FC 2 years, insurance 1 year, full கரண்ட்டில் இந்த வண்டியும் கொடுக்குறோம். இதற்கு நாங்கள் கேட்கக்கூடிய ப்ரைஸ் வந்து 7,70,000, 7,70,000 ரூபாய். இன்னும் கூட கம்மி பண்ணி தரேன். உங்களுக்கு சிங்கிள் ஓனரில் இவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக இருக்கிற வண்டி வந்து மார்க்கெட்டில் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால் நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா வண்டியும் நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். இன்டீரியர் முதல் கொண்டும் சூப்பராக இருக்கும், நீங்கள் பார்த்தாலே தெரியும். பாடியும் பார்த்தீங்கன்னா இது திருச்சி டிடிடி கோச் அதோட பாடி, பைப் பாடி. சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா பைப் அவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கும், நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும்.
ரொம்ப பேர் வந்து இதை விரும்புவாங்க, இந்த மாதிரி பாடி விரும்புவாங்க. ஓகேங்களா? இது டிடிடி கோச்சோட பாடி, எல்லாம் ஒர்த்தான பாடி தான். Single owner condition, FC 2 years, insurance 1 year. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். ஃபெசிலிட்டியும் அவைலபிள் இருக்குது. உங்களோட சிபில் ஸ்கோர் அண்டு ட்ராக்கை வச்சுட்டு ஃபுல் ஃபினான்ஸும் பண்ணித்தரோம். இல்லை மினிமம் சார்ஜஸ் மாதிரி மினிமம் டவுன் பேமெண்ட்டு 50,000 இருந்தால் போதும், நீங்கள் வண்டி எடுத்துக்கலாம். உங்களோட ட்ராக்கு அண்டு பேங்க் ஸ்டேட்மெண்ட் நல்லா இருந்தால் போதும். சிபில் செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு மேக்ஸிமம் 95%, 90%, 100% கூட ஃபண்டிங் பண்ணுறதுக்கான வழி இருக்குது. அது உங்களோட ட்ராக்கை பொறுத்து தான் இருக்குது. சரிங்களா? வாங்க, லோனும் பண்ணித்தரோம். உங்களுக்கு எந்த ஊரில் இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டில் நம்ம லோன் பண்ணி கொடுக்குறோம். ஃபுல் பக்கா கண்டிஷன் அண்ட் எக்ஸலண்ட் கண்டிஷன். 100 ரூபாய் செலவு கூட கிடையாதுங்க. இந்த மாதிரி பாடி அண்ட் டயரு, இன்ஜினு எல்லாம் ஃபஸ்ட் கிளாஸ் கண்டிஷன்ஸில் இருக்குது. உங்களுக்கு எப்படி சொல்கிறது, நாங்கள் வாரண்டி கூட தரோம். இந்த வண்டிக்கு எங்களுக்கு இன்ஜின் வாரண்டி தரோம். அதனால் நீங்கள் பயப்படாமல் வந்து எடுத்துகிட்டு போங்க. ஒரு தரமான வண்டி, எக்ஸலண்ட்டான வண்டி வேணும்னா இங்கே வாங்க. ஜிஜி டிரான்ஸ்போர்ட்டுக்கு 7,70,000 சொல்கிறோம், அனுசரித்து கொடுக்கலாம். ஓகேங்களா? லோன் ஃபெசிலிட்டியும் இருக்குது, உங்களுக்கு கேஷ் ஃபெசிலிட்டியும் இருக்குது. எது வேணால் பண்ணிக்கலாம், உங்களோட விருப்பம் தான். அதுக்குன்னு நீங்கள் த்ரூ அவுட் தமிழ்நாடு ஃபுல்லாகவும் லோன் பண்ணுறோம். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய வண்டி வந்து பொலிரோ மேக்ஸி ட்ரக் ப்ளஸ். இது வந்து கீழ்கட்டு வண்டிங்க. 2016 மாடலு, BS4 வண்டிங்க. இது 2016 மாடலு. உங்களுக்கு எஃப்சி ஒரு வருஷம் வந்துடும், இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் வந்துடும். 4 டயரும் பார்த்தீங்கன்னா பெரிய பிக்கப்புக்கு போடுற டயர் தான் போட்டிருக்கோம். 715 16 ஹெவியாகவே இருக்கும். பாடி பார்த்தீங்கன்னா அதுவும் ஹெவியாக தான் பண்ணி வச்சுருக்கு. ஓகேங்களா? ஒரு காய்கறி லோடு, ஒரு நல்லா ஹெவியான லோடெலாம் ஓட்டணும், தண்ணி கேன்லாம் ஓட்டணும்னு நினச்சிங்கன்னா இந்த வண்டி வாங்க. இந்த வண்டியோட இன்டீரியரும் பாருங்கள், 16 மாதிரியே இருக்காது. இது வந்து ஒரு 2023 22 மாதிரி இருக்கும் இன்டீரியர் கூட. அவ்வளோ சாஃப்டாக தான் யூஸ் பண்ணியிருக்காங்க இந்த வண்டியை. இந்த மேல் கட்டு வேணுன்றவங்க வந்து கீழ்கட்டும் எடுக்கிற அளவுக்கு ரெடி பண்ணி வச்சிருக்கு. எப்படின்னு கேட்டிங்கன்னா இது வந்து 715 டயர், பெரிய டயர், பிக்கப்புக்கு போகிற டயர் போட்டிருக்கு. கட்டு பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஹெவி கட்டு, 5 டன்னு கூட ஏற்றுற மாதிரி இருக்குது கட்டு. நீங்கள் அதையும் பார்க்கலாம். கட்டு வந்து ஹெவி கட்டு. சரிங்களா? பாடியும் ஹைட் பாடி, உங்களுக்கு லோடு நல்லா ஃபுல்லாக ஏற்றிக்கலாம், எவ்வளோ வேணால் லோடு ஏற்றலாம். ஓகேங்களா? பிளாட்ஃபார்ம்லாம் நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். வித் ஸ்டெப்னியோடு இருக்குது இந்த வண்டி. பார்த்துக்குங்க, எல்லாமே அப்படி அப்படியே தான் இருக்குது. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2016 model, Bolero maxi truck plus. Truck ப்ளஸில் வந்து BS4 இன்ஜின்ங்க இது. இதோட விலை வந்து நாங்கள் கேட்கக்கூடிய விலை வந்து 4,60,000 ரூபா மட்டுமே. இதில் வந்து ஒரு வருஷம் எஃப்சி வந்துடும், ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் வந்துடும். ஒரு நல்ல வண்டி BS4ல் தரமான வண்டி வேணும்னு நினைக்கிறவங்க வந்து சென்னையில் இருக்கிற ஜிஜி டிரான்ஸ்போர்ட் வாங்க. சென்ட்ரல் பக்கத்தில் தான் இருக்குது இது. சரிங்களா? ஒரு 4 கிலோமீட்டருக்குள்ளே தான். வண்டி வந்து ஃபஸ்ட் கிளாஸ், பக்கா கண்டிஷன், எக்ஸலண்ட் கண்டிஷனுங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற வண்டி வந்து அசோக் லேலண்ட் தோஸ்த் LS strong.
4 போல்டு வண்டின்னு சொல்லுவாங்க தோஸ்துலேயே. ஃபுல் க்ளோஸ்டு கண்டெய்னர் வண்டிங்க. இது 2016 மாடலு வண்டி வந்து எஃப்சி வந்து 1 இயர் இருக்குது. இன்சூரன்ஸ் வந்து பிப்ரவரி மாதம் 2ஆம் மாதம் வரையும் இருக்குது நெக்ஸ்ட் இயரு. 4 டயருமே பிராண்ட் நியூங்க, ஃபுல்லாகவே பிராண்ட் நியூ டயர் தான் போட்டிருக்கு. ஓகேங்களா? கண்டெய்னரும் லீக் ஆகாத கண்டெய்னரு, பக்கா பிளெயின் ஷீட்டில் பக்காவாக இருக்குது கண்டெய்னர், எந்த ஃபால்ட்டும் இல்லை. இன்டீரியர் ஒர்க் பார்த்தீங்கன்னாலும் சூப்பராக இருக்குது. உள்ளே பார்த்தீங்கன்னா இன்டீரியர் அங்கே பாருங்கள், சீட் கவரு அண்ட் இதெல்லாமே பக்கா கண்டிஷன்ஸில் இருக்குது. இந்த வண்டி உங்களுக்கு நாங்கள் கேட்கக்கூடிய விலை வந்து 4,50,000 ரூபா. வெறும் 4,50,000 ரூபா இருந்தால் இந்த வண்டி எடுத்துகிட்டு போயிடலாங்க. இந்த வண்டிக்கு லோனும் பண்ணி தரப்படும். லோன் வந்து எவ்வளோ ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 4 லட்ச ரூபா வரையும் லோன் பண்ணி தரோம். ஓகேங்களா? எந்த நேயர்களுக்காக விருப்பம் இருக்குது இந்த வண்டி வாங்கணும்னு தோணுதுன்னா எங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஜிஜி டிரான்ஸ்போர்ட் யுவராஜ். இந்த வண்டியை வந்து நம்ம பேசி அனுசரித்து கொடுக்கலாம். சரிங்களா? லோனும் பண்ணி தரலாம். 4,50,000 ரூபாயில் இருக்கிற வெரி லோ பட்ஜெட் வண்டிங்க இது. 2016 மாடலு வண்டி, ஃபுல் பக்கா கண்டிஷன். சரிங்களா? வண்டி வந்து ஒரு நல்ல வண்டி வேணும், ரிப்பேர் எதுவுமே வைக்கக்கூடாதுன்னா இந்த வண்டி வாங்குங்க, எந்த ஃபால்ட்டும் வராது. பக்கா கண்டிஷன், நல்ல வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்க இது தைரியமாக இதை வாங்கிட்டு போங்க. 4 லட்ச ரூபாய்க்கு லோனே ஆகிடும். ஓகேங்களா? 4,50,000 ரூபா வண்டி விலை. வாங்க, எதனா கொஞ்சமாக அனுசரித்து கொடுக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து டாடா 1212 LCV passing 11900 GVW 2019 model BS4. இதில் இருக்கிற ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா இப்போ BS6 தான் வருது. அதில் டஃப் ஆயில் ஊற்றணும். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா BS4ல் இருக்கிற வண்டிங்க. டஃப் ஆயில்லாம் தேவையே இல்லை. 6 டயரும் ஒரிஜினல்லு, ஹைடெக் தொட்டியில் இருக்க வண்டி, சிங்கிள் ஓனரில் 2026இல் FC இருக்குது, 3ஆம் மாதம் வரை இன்சூரன்ஸ் இருக்குது. இந்த வண்டிக்கு நாங்கள் கேட்கக்கூடிய விலை வந்து 11,50,000 ரூபா மட்டுமே தான். இந்த ரேட்க்கு மார்க்கெட்டில் யாருமே தர முடியாதுங்க. BS4 இன்ஜின்ங்க இது. இதுதான் சரியான ப்ளஸ் இந்த வண்டிக்கு. சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் 6 டயர் ஒரிஜினலில் இருக்குது. இந்த டாட்டா 1212 இந்த வண்டி 1212 வந்த புதுசில் ஸ்டார்டிங்கான வண்டியே இதுதான். 1109க்கு அடுத்தது 1212. சரிங்களா? வண்டி கண்டிஷன் எக்ஸலண்ட்டாக இருக்கும். பவர் ஸ்டேரிங்கு, ஏர் பிரேக்கு வித் எல்லா பக்கா கண்டிஷன்ஸில் இருக்குது. வித் ஆயில் சர்வீஸோடு பண்ணி நிற்க வச்சுருக்கிறோங்க. எந்த விதமான செலவும் கிடையாது. ஒரு வண்டி வந்து செலவே இல்லாமல் 100 ரூபா செலவு கூட இல்லாமல் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். அந்த அளவுக்கு வந்து நாங்கள் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். ஓகேங்களா? வந்த திருப்தியாக இருக்கும் உங்களுக்கு. நீங்கள் அந்த நல்ல வண்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா சென்னையில் இருக்கிற ஜிஜி டிரான்ஸ்போர்ட் வாங்க. 1212. ஓகேங்களா? டாடா 1212 BS4 engine 2019 model. இதுக்கு நாங்கள் கேட்கக்கூடிய விலை வந்து வெறும் 11,50,000 ரூபா மட்டுமே. இதுக்கு வந்து ஃபுல் ஃபினான்ஸ் கூட நாங்கள் பண்ணித்தரோங்க. உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருந்தால் ஃபுல் ஃபினான்ஸ் கூட நாங்கள் பண்ணித்தரோம். ரேட்டும் நெக்லிஷபிள் தான். நீங்கள் நேரில் வாங்க, வந்து வண்டியை பார்த்துட்டு நீங்கள் பேசிக்கலாம். வாங்க, ஒரு நல்ல வண்டி BS4ல் டாட்டா வாங்கணும்னு நினச்சிங்கன்னா எங்கள் வண்டியை வந்து சூஸ் பண்ணுங்கள். எங்கள் வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கிற ஜிஜி டிரான்ஸ்போர்ட்டில் இருக்குது, பழைய வண்ணாரப்பேட்டையில் இருக்குது சார்.
நான் உங்கள் ஜிஜி டிரான்ஸ்போர்ட் யுவராஜ் பேசுகிறேன். நம்ம ஜிஜி டிரான்ஸ்போர்ட் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து சென்னை சென்ட்ரல் பக்கத்துலேயே இருக்குது, ஒரு 3 கிலோமீட்டரில். நம்ம வந்து எல்சிவி தான் பண்ணிகிட்ருக்கோம். Light commercial vehicle like Bolero பண்ணுறோம், படா தோஸ்த் பண்ணுறோம், ட்ரக் ப்ளஸ் பண்ணுறோம், அசோக் லேலாண்ட் தோஸ்தும் பண்ணுறோம், டாட்டா 1212 பண்ணுறோம். சரிங்களா? ஒரு நல்ல வண்டி, தரமான வண்டி வேணும்னு நினைக்கிறவங்க வந்து சென்னையில் இருக்கிற ஜிஜி டிரான்ஸ்போர்ட்டுக்கு வாங்க. எங்ககிட்ட வண்டி எடுக்கிறவங்க எல்லாமே வந்து சாட்டிஸ்ஃபைட், ஃபுல் சாட்டிஸ்ஃபைட் கஸ்டமர் தான் இருக்காங்க. எனக்கு ரெகுலர் கஸ்டமர்ஸே வண்டி வாங்கிட்டு போகிறவங்களே திருப்பி திருப்பி ரெஃபரன்ஸில் தான் எனக்கு மேலும் மேலும் ஆதரவு கொடுத்துட்ருக்காங்க. அதனால் ஒரு நல்ல வண்டி பக்கா கண்டிஷனில் வித் வாரண்டி கேரண்டியோட தர ஒரே இது வந்து ஜிஜி டிரான்ஸ்போர்ட் ஜி யுவராஜ் எங்கிட்ட தான் கிடைக்கிறது. உங்களுக்கு எந்த டவுட்டு வண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடியும் சரி, எடுத்துகிட்டு போன பிறகும் சரி, எந்த டவுட்டும் கிளாரிஃபை பண்ணுவோம். அதுக்கான ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டி நாங்கள். வண்டி எடுத்துட்டாங்க அவ்வளோதான், இதோட முடிஞ்சதெல்லாம் கிடையாதுங்க. உங்களுக்கு என்ன name transfer problem, name transfer insurance, இல்லை வண்டியில் எதனா ஃபால்ட்டு, எல்லாத்துக்கும் நாங்கள் ரெஸ்பான்சிபிள் சார். அதனால் நீங்கள் சென்னையில் இருக்கிற ஜிஜி டிரான்ஸ்போர்ட் வாங்க. நான் உங்களுக்கு பெஸ்ட்டு ப்ரைஸில் ஒரு நல்ல வண்டி, தரமான வண்டியை நாங்கள் தரோம். நம்மக்கிட்ட வண்டி எடுக்கிறவங்கெல்லாம் எடுத்தவொன்னே அப்படியே வண்டி லோடுக்கே எடுத்துகிட்டு போகிறாங்க. ஒரு 100 ரூபா எக்ஸ்பென்ஸ் கூட பண்ண தேவையில்ல. வெறும் டீசல் போட்டு லோடு ஓட்ட போயிடலாம். அந்த அளவுக்கு பக்கா கிளியர் அண்ட் குவாலிட்டியான கண்டிஷன்ஸில் தான் கொடுக்குறோம். அதனால் எல்லாரும் நம்பி வாங்க. நம்ம வாரண்டியோடு கொடுக்குறோங்க. இந்த வண்டி சும்மா பேச்சு மட்டும் இல்லைங்க, நிஜமாலே தராங்க வாரண்டி. எந்த விதமான ஃபால்ட்டும் இல்லாத வண்டி தான் நாங்கள் வச்சுருக்கிறோம். அதனால் நீங்கள் உங்களோட ஆதரவு எங்களுக்கு கொடுங்க. நான் உங்களுக்கு நல்ல வண்டி இன்னும் மேலும் மேலும் கொடுத்துட்டே இருக்கிறேன். சரிங்களா? உங்கள் ஆதரவுக்கும் நன்றி. இதுவரை ஆதரவு தெரிவித்த மக்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.